Hi friends, welcome to Ramsan channel. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, குரோம்பேட் சரவணா ஸ்டோர் தாங்க போகிறோம். எங்கள் குட்டி பாப்பாவுக்கு ட்ரெஸ் எடுக்கலாம் தான் போகிறோம். ஊர்லேருந்து வந்திருக்காங்க. ஸோ அவங்களையும் சுற்றி காமிச்ச மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல் சேஃப்டியோடு அவங்கள கிளப்பியாச்சு. ஏன்னா பனி இல்லையா, அதனால் அவங்களுக்கு மப்ளரு அப்புறம் வந்து ஷொட்டர் இதெல்லாம் போட்டு தான் கூட்டிகிட்டு போகிறோம். நமக்கே பனி ஒத்துக்க மாட்டேங்குது, குழந்தைக்கு சொல்லவா வேணும். அதையும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா ஆறு மணிக்கு மேலே தான் நமக்கு இங்கே ஆஃபீஸ்லாம் முடிகிறதுனால அதுக்கப்புறம் கிளம்பி போகணுன்றதுக்கு இன்னும் லேட் ஆகிடுது. நம்மளும் குழந்தைங்களுக்கு சாப்பாடு கொடுத்துட்டு நாங்களும் சூப்பராக என்ஜாய் பண்ணிக்கிட்டே போகிறோம். எங்கள் ஊரில் வந்து பார்த்திங்கன்னா பாண்டிச்சேரியில் இவ்வளோ பெரிய ரோடோ லைட்லாம் நிறையாலாம் இருக்காது. இங்கே வந்து நிறையா லைட்டு இதெல்லாம் பார்க்கும்போது அவளுக்கு ரொம்ப ஹாப்பியாயிடுறா. வெளியே கூட்டிகிட்டு வரணுன்னாவே ரொம்ப ஹாப்பியாயிடுறா. எனக்கும் வந்து அவளோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதெல்லாம் செம்மையாக போயிட்டுருக்காங்க. பாருங்கள், வண்டி மேலே நின்றுக்கிட்டு ஆமாம் அதுவா இதுவா இங்கே போகிறோமா அங்கே போகிறோமான்னு சொல்லிட்டு வெறும் கேள்வி தாங்க கேட்குறா. ஸோ அவகிட்ட பேச பேச நமக்கும் டைம் போகிறதே தெரியல. நாங்களும் செம்மையாக என்ஜாய் பண்ணிக்கிட்டு தான் போயிட்டுருக்கோம் மூணு பேருமே. ஒரு வழியாக வந்து குரோம்பேட் சரவணா ஸ்டோரு போயாச்சு. நாங்கள் வந்து பொங்கலுக்கு பாப்பாவுக்கு ட்ரெஸ் எடுக்க போகலாம் அப்படின்ற பிளானில் தான் போயிருந்தோம். ஆனால் எங்களுக்கு மட்டும்தான் பொங்கல்னு நான் நினச்சிட்டு இருந்தேன். ஊரில் இருக்கிறவங்களுக்குலாம் பொங்கலுன்றதை மறந்தே போயிட்டேங்க. கடையை பார்த்ததுக்கப்புறம் தான் சீரியஸாகவே எனக்கு ஞாபகம் வருது. இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் நேரத்தோடையே பிளான் பண்ணி கிளம்பியிருக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஏன்னா அவ்வளோ ரஷ் இருந்தது கடையில். எல்லாருமே வந்து பர்ச்சேஸ் பண்ண அப்போ தான் வந்திருந்தாங்க போல். நம்மளும் பொங்கலுக்கு ரெண்டு நாள் முன்னாடி தான் போயிருந்தோம் கடைக்கு. ஆனால் அவ்வளோ கூட்டம். ஆனால் போனதும் வந்து பார்த்திங்கன்னா ஸ்நாக்ஸு சாப்பாடு ஐட்டம்ஸ்லாம் தான் இருந்தது. நானும் இந்த குரோம்பேட் சரவணா ஸ்டோரு ஃபஸ்ட் டைம் தான் போயிருக்கேன். உங்களுக்கு ஃபுல்லாக நான் சுற்றி காமிக்கல, இன்னொரு நாள் டைம் எடுத்து உங்களுக்கு அந்த கடையில் என்னெல்லாம் இருக்குன்றதை வந்து ஃபுல்லாக வந்து சுற்றி காமிக்கிறேன். ரேட்லாம் ரொம்ப கம்மியாக இருக்குது. ஃபுட்டெல்லாம் தாராளமாக வாங்கி சாப்பிட்லாம். நமக்கு வந்து அங்கே எதுவும் சமைச்சு சாப்பிட்ற அதை சமைச்சு எடுத்துகிட்டு போகக்கூட தேவையில்லை. நம்ம அங்கே போயே சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு ரேட்டு ரொம்ப கம்மியாகவே இருக்குது. வாங்கி சாப்பிட்ற அளவுக்கு தாங்க இருக்குது. ஸோ இவ எங்கே இந்த கூட்டத்தில் தொலைஞ்சிட போகிறான்னு சொல்லிட்டு அவளை தூக்கி இடுப்பில் வச்சுக்கிட்டு கிளம்பிட்டாங்க. இவ இறக்கி விடுங்க இறக்கி விடுங்கன்னு சொல்லி அங்கே இருக்கிற பொம்மை இவ ஒரு பக்கம் வந்து பர்ச்சேஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டா. இந்த கலர் நல்லா இருக்குது, அந்த கலர் நல்லா இருக்குது, இதுவா அதுவான்னு கேட்டுட்டு ஒரு வழியாக அவளையும் கூட்டிகிட்டு நாங்கள் அவளுடைய செக்ஷன் போயிட்டோம். நாங்கள் வேறு எங்கேயுமே போகலங்க, எந்த ஃப்ளோருமே போகல. அவளுக்கு என்ன தேவையோ அவள் ஃப்ளோருக்கு மட்டும்தான் போனோம். அதுக்காக தான் நான் வந்து சரவணா ஸ்டோரி இன்னொரு நாள் என்னென்ன இருக்குன்றதை வந்து உங்களுக்கு ஃபுல்லாக சுற்றி காமிக்கிறேன்னு சொன்னேன் டைம் எடுத்து. ஏன்னா அதுக்கெல்லாம் ரொம்ப டைம் ஆகும். கண்டிப்பாக ஒன் டேவாக தான் ஆகும், பத்தாதுன்னு தான் சொல்லலாம். அது கூட குழந்தைங்க செக்ஷனுக்கு போயிட்டோம். அங்கே வந்து பார்த்திங்கன்னா நிறையா கலெக்ஷன் இருக்குது. பொங்கலுக்கு நிறையா வந்துருக்கு.
நமக்கு எதை பார்க்க எதை விட அப்படின்ற மாதிரியே தெரியலங்க. ஸோ இந்த கூட்டத்தோட கூட்டம், அதே மாதிரி ட்ரெஸ்ஸோட ட்ரெஸ்ஸு, பாப்பா எங்கே தொலைஞ்சிருவான்னு தெரியாமல் நம்ம கையை பிடிச்சிட்டே போக வேண்டியதாக இருக்குது. ஃபைனலி வந்து இந்த பட்டு பாவாடை சட்டை தாங்க நான் செலக்ட் பண்ணேன். ரொம்ப அழகாக இருந்துச்சு, போட்டதும் செம்ம க்யூட்டாக இருந்தது. அவளுக்கும் போட்டது ரொம்ப பிடிச்சிருக்கு. அம்மா இதையே எடுத்துக்கலாம், சூப்பராக இருக்குது அப்படின்னா. சரி ஓகேபா அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் அதை எடுத்துக்கிட்டு பில் போடுற செக்ஷனும் வந்துட்டோம். அவளுக்கு மட்டும் வேறு என்ன தேவைன்றதெல்லாம் பார்த்தோம். ஆனால் அவளுக்கு வேறு எதுவுமே செட் ஆகலைங்க. இந்த பாவாடை சட்டை மட்டும்தான் செட் ஆச்சு. நான் வந்து இதோட அவள் பிறந்ததுலேருந்து மூணாவது வாட்டி என்னவோ தான் எடுக்கணும்னு நினைக்கிறேன். பிறந்தப்போ ஒன்று ஒரு வாட்டி எடுத்தது. அப்புறமா மொட்டை அடித்து காது குத்தும் போது ப பட்டு பாவாடை சட்டை போட்டோம். அதுக்கப்புறம் இப்போ தான் வந்து போடுறோம். ரொம்ப நாள் ஆன மாதிரி இருந்துச்சு. எப்பயுமே வந்து நம்ம அந்த வெஸ்டர்ன் இல்லைன்னா லெகின்னு அந்த மாதிரியே போட்டு த்ரீ ஃபோர்த்து அந்த மாதிரியே போட்டுடுறோம். இந்த பாவாடை சட்டை வந்து எனக்கு பார்த்தோன்னா பொங்கலுக்கு ஓகே நம்ம இதை போட்டே ஆகணும்னு சொல்லிட்டு தான் எனக்கு தோணுச்சு. அவளுக்கு அவ்வளோ க்யூட்டாக இருந்தது. அதையும் நாங்கள் ஒரு வழியாக எடுத்துகிட்டு கீழே வரும்போது பார்த்திங்கன்னா நிறைய கேம்ஸ்லாம் குழந்தைங்களுக்கு வந்து கீழே கொடுத்துருப்பாங்கல்ல விளாட்றதுக்கெல்லாம், அது வேணும் இது வேணும்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருந்தா. பைக் தான் ஃபஸ்ட்டு ஏறனா, ஆனால் அவங்க சித்தப்பா தான் பிடிச்சி இதில் உட்கார வச்சிட்டாரு. ஆம்பளை பிள்ளைங்க தான் பைக் ஓட்டணும், நீ இதை ஓட்டுமா இதில் உட்காந்து விளாடுன்னு சொல்லிட்டு அதில் தூக்கி உட்கார வச்சுட்டாரு. அதுக்கப்புறம் இந்த பொம்மை விளாடணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தா. இது விளாட தெரியுமான்னு கேட்டதுக்கு ஆ எனக்கு விளாட தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு மண்டையில் அடிச்சுக்கிட்டு இருக்கா. காயின் போட்டதும் அவள் வந்து அடிக்க ஆரம்பிச்சிட்டா. ஆனால் இந்த குழந்தைங்களுக்கு இந்த விளாட்டுலாம் எப்படி தெரியுதுன்னு தெரியல நம்ம சொல்லி கொடுக்காமையே. ஏன்னா இதெல்லாம் வந்து அவளும் ஃபஸ்ட் டைம் தான் பார்க்குறா இந்த கேம்ஸ்லாம். அவள் வந்து இதை பார்த்ததும் இந்த பொம்மை வரும் நம்ம தலையில் அடிக்கணும் அப்படின்றதெல்லாம் தெரியுது. அதை தான் நானும் சொல்லிக்கிட்டு இருந்தேன் அவர்கிட்ட. நமக்கு கூட அந்த அளவுக்கு எதுவும் தெரியல, ஆனால் இந்த குழந்தைங்களுக்கு எப்படி தான் இவ்வளோ விஷயம் தெரியுதுன்னே தெரியல அப்படின்னு. அவர் அவள் வந்து ஸ்லோவாக பண்ணுறான்னு சொல்லிட்டு இவர் கையை பிடிச்சிட்டு பண்ணி கொடுத்தாரு. இல்லை நானே அடிக்கிறேன் வேகமாக அப்படின்னு சொல்லிட்டு அவள் அடிச்சுக்கிட்டு இருக்கா. அவ்வளோ க்யூட்டாக பேசுகிறாங்க குழந்த. ஸோ அவகிட்ட பேசுனா பேசிக்கிட்டே இருக்காளா அப்படின்ற மாதிரி இருக்குது. அதோடு சேர்ந்து நாங்களும் விளாடிட்டு ஒரு வழியாக வந்து சரி ஓகே நம்ம கீழே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கீழே வந்தாச்சு. கீழே வந்து பார்த்தீங்கன்னா அந்த பில் கொடுத்தோம்னா காலண்டர் தருவாங்க. அதுக்கு தான் வந்து அவர் லைனில் நிற்கிறாரு. அந்த காலண்டர் பாருங்கள், அந்த பில்லுக்கு ஏதோ இவ்வளோ அமௌண்ட்டுக்குன்னு வேற பிரித்து வச்சுருக்காங்க. அந்த மாதிரி நாங்களும் காலண்டர் வாங்கிக்கிட்டு கீழே வந்துட்டு அவளும் வந்து பாப்கார்ன் கார்ன் இதெல்லாம் கேட்டால் அவளுக்கு அதெல்லாம் நாங்களும் வாங்கி கொடுத்துட்டு எங்களுக்கு தேவையானதும் நாங்களும் வாங்கி சாப்பிட்டுட்டு சரி ஓகே நம்ம வந்து கிளம்பலான்னு சொல்லிட்டு ஒரு ப்ராங்க் பண்ணோம் பாப்பாவை வச்சு. என்னை காணோன்னு தான் தேடிக்கிட்டு இருக்கா, எங்கே அம்மா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காரு. இவ வந்து என்னை சாந்தி சாந்தின்னு பேர் சொல்லி கூப்பிட்டுட்டு இருக்கா. என் பேரையே போட்டு ஏலத்து விட்டுட்டாங்க. ஸோ புள்ள வந்து தேடிக்கிட்டு இருக்கா. அவள் வந்து தேடும் போது அவ்வளோ க்யூட்டாக இருந்துச்சு. ஆனால் புள்ள அழ ஆரம்பிச்சது, எனக்கு முடியல, நான் ஓடியே போயிட்டேன். சரி அழாதடி செல்லமே அப்படின்னு சொல்லிட்டு நான் கிட்டக்கே ஓடிட்டேன். ரொம்ப நேரம்லாம் அவளை அவளை வந்து எனக்கு ஏமாற்ற மனசு இல்லை. அவள் பாருங்களேன் கண்ணு மூஞ்செல்லாம், ஐயோ பாவமாக போச்சு பிள்ளைய. சரி ஓகேன்னு சொல்லிட்டு நாங்களும் வாங்கி கொடுத்துட்டு போகலாமாம்மா அப்படின்னு கேட்டுட்டு கிளம்பியாச்சு. இது வந்து ஏன்னா உள்ளே ஒரு வாட்டி தொலைய பார்த்தா, அதனால் ஒரு பயம் இருக்கட்டும்னு சொல்லிட்டு அந்த மாதிரி வந்து கொஞ்சம் ப்ராங்க் பண்ணி விட்டோம், நம்மளை விட்டு எங்கேயும் போக வேண்டான்னு. ஸோ ஓகே, நாங்களும் வீட்டுக்கு கிளம்பியாச்சு. பாய்.